Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்கும் ஒவ்வொரு ரசிகனுக்கும் பிடித்த ஒரே நபர் ஓவியாதான் என்பதை யாரும் சொல்லிதான் தெரிய வேண்டும் என்பதில்லை. தனது விளையாட்டுத்தனத்தாலும் அடுத்தவர்களை பற்றி புரணி பேசுவதை விரும்பாததாலும் தனது நேர்மையாலும் தனக்கென மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை உருவாக்கி வைத்துள்ளார் ஓவியா. bigg boss வீட்டில் உள்ள யாரையும் காயப்படுத்தியோ சங்கடப்படுத்தியோ பார்க்க விரும்பாத ஓவியாவின் தனிப்பட்ட வாழ்க்கை இருள் சூழ்ந்ததாகவே இருக்கிறது. சிறு வயதிலேயே தந்தையை இழந்துவிட்ட ஓவியாவை பார்த்து பார்த்து வளர்த்தவர் அவரது தாயார் தான். ஆனால் ஓவியா திரையுலகில் அறிமுகமான புதிதில்தான் ஓவியாவிற்கு மற்றொரு அதிர்ச்சிகரமான உண்மை தெரிய வந்தது. அதாவது அவரது தாயார் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டார். உலகமே தனது தாய்தான் என்று நினைத்து கொண்டிருந்த ஓவியா இதனால் பெரும் அதிர்ச்சி அடைந்தார். பெரும் குடும்ப பின்புலம் இல்லாத ஓவியா தனது தாயாரின் பெரும் மருத்துவ செலவிற்காகவே ஆரம்பகால படங்களில் படத்தின் கதை, தனது கதாபாத்திரம், கவர்ச்சி ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் பணம் சேர்ப்பதற்காக கண்டபடி நடித்தார். ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டும் ஓவியாவின் தாயாரை காப்பாற்ற முடியவில்லை. நோயின் வீரியம் அதிகமாக இருந்ததால் மருத்துவமனையில் சிகிச்சையின் போதே உயிரிழந்தார். அதிலிருந்து மீண்டு வர ஓவியா பெரும் போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. மிகச்சிறிய வயதிலேயே வாழ்க்கையின் சோக பக்கங்களை படித்து பக்குவம் அடைந்தார். தற்போது கேரளாவில் தனது பாட்டியுடன் வசித்து வருகிறார். தனியே பாட்டியுடன் வசித்து. மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.